எட்டு பட்டு சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்கும் வீர மகே.
எட்டுப்பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்க வீர மகன். சொத்து புள்ள தங்கத்தம் போல இந்த மகன் ஊருக்கெல்லாம் சொந்த மகன். காடுகரகாவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பேன்.
காடுகர கவர்ந்து சோறு தண்ணி நான் கொடுப்பான்.
ஊருக்கெல்லாம் காவ காத்து உசுர போலதான் நினைப்பேன்.
ஊருக்கெல்லாம் காவ காத்து உசுர போல தான் நினைப்பான்.
சிங்கராசா கம்பெடுத்த சிங்கம் புலி தான் ஒதுங்கும்.
சிங்கராசா கம்பெடுத்தா சிங்கம் புலி தான் உறங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயணங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயனடுக்கும்.
எர்முடிக்கு சம்சாரிக்கு தோல் கொடுக்கும் மூத்த மகன்.
ஓ காட்
ஊருக்குள்ள பொண்ணு கல்லா சீர்குடுக்கு அண்ணன் தம்பி.
பைசன்
எட்டுப்பட்டி சீமையெல்லாம் இவன் கட்டி காக்க வீர மகன். சொத்து புள்ள தங்கத்தை போல இந்த மகன் ஊருக்கெல்லாம் சொந்த மகன். காடுகரகாவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பேன்.
காடுகர கவர்ந்து சோறு தண்ணி தான் கொடுப்பான்.
ஊருக்கெல்லாம் காவ காத்து உசுர போலதான் நினைப்பேன்.
ஊருக்கெல்லாம் கவ கத்து உசுர போல தான் நினைப்பான்.
சிங்கராசா கம்பெடுத்த சிங்கம் புலி தான் ஒதுங்கும்.
சிங்கராசா கம்பெடுத்தா சிங்கம் புலி தான் உறங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயணங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயனெடுக்கும்.
ஏர்முடிக்கு சம்சாரிக்கு தோல் கொடுக்கும் மூத்த மகன்.
மகனே
ஊருக்குள்ள பொண்ணு கல்லா சிறுகுடுக்கு அண்ணன் தம்பி.
மைசன்
நாடக நாடகம் ஒண்ணும் ஒரு ஊரா இந்த மகன் ஓடோரானே. சேவை சேவை என்ன செஞ்சதுதான் இந்த மகன் நோகோரானே. நாடக நாடகம் ஒண்ணும் மாசம் 30 இந்த மகன் ஓடோரானே.
மகனே
கனவே கனவு என்ன அன்பாலயத்துல அந்த மகன் நோகோரானே. இதே உண்மை.
நீ
நீ இன்னும் போலையா? யாருவத்த இல்லையோ? காலை இந்த சூரக்குடியில் உள்ள செகதிபுரம் உடம்புல தானே இருக்கு. நான் கட்டி காத்த என் பருத்தி செடி இடிஞ்சு போய் கிடக்கடா. என் பருத்தி வெடிச்சிருச்சாடா. ஏடா கூட்டம் சுருங்கிருச்சே. எனக்கே இந்த நிலைமைனா ராசவாட்டு நிலைமை நினைச்சா அண்டவா உன்னை கவக்கமா போட்டு நோண்டவா. ஓயிரு மிஸ்டர் புத்ரு, மூஞ்சிலே குத்துரு, ஓடிரு, உயிர் பச்சை தர்றேன் ஓடிரு. எல்லாரும் என்னைய பார்க்கும்போது ஏதோ சூரக்குடிக்கு கெடாவட்டுக்கு செவரொட்டி எடுக்க வந்திருப்பேன் மாதிரி இருக்கு. தப்பு.
ஆட்டு மண்டை வாட்டுற மாதிரியே இருக்கடா. என்னது?
ஆட்டு மண்டை வாட்டுறவனா நான் சாதாரண ஆள் கிடையாது ப்ரோ.
சொல்லு, சாதாரண சொல்ற.
குறிஞ்சி நாட்டோட தலைவர் இடியை விழுத்தாடிட்டான்ல. ஏன்டா ஓட்டுக்கிட்டு இந்த அடி அடிக்கிற பெரிய 2020 ட்ரம்ஸ் சிவமணி அடிச்சது மாதிரி பேச விடுங்கடா.
சரி பேசுறா.
குறிஞ்சி நாட்டோட தலைவர் எங்க அப்பா.
தலைவர்னா என்ன மஸ்துக்கா வாழத்துக்கு வர? அப்பயும் தலைவர்னா வீட்டில் தங்கத்தட்டை சாப்பிட்டு பேசாம வர்றா.
ஏற்கனவே உனக்கு மொட்டை நாக்கு ஒண்ணு யாரு வெத்தலை போட சொன்னா?
சூப்பர்ண்ணே. என்னது வெடி? ஏ நீ என்ன போலையாடா?
இவன் தாண்டாவே என் தம்பி சொல்ல சொல்லிட்டே அவன் மானத்தை கெடுத்து போறேன், பொத்திக்கிட்டு இரு. குறிஞ்சி நாட்டோட தலைவர் எங்க அப்பா நம்பிராஜன்.
என்னது
இவன் இன்னும் போத இறங்கடா முண்டைக்கு. கூட்டம் பூரா சரிஞ்சு வச்சு உனக்காகத்தான் கூட்டமா. இப்ப தாண்டா கொஞ்சம் தெளிஞ்சிருக்கு. எங்க அம்மா ஏன்டா மெட்ராஸ்காரனே?
சொல்றாங்க அம்மா. ஆமா.
அம்மா சொல்ற மெட்ராஸா?
ம், சைதாப்பேட்டை.
சென்னையில் எந்த இடம் ப்ரோ? நான் குரம்பட்டேன், இவன் புளிச்ச வேட்டை.
ஓகே.
எதுக்கு போறானே தெரியலடா. வழக்கதெல்லாம் வச்சு படுக்காதடா, வாரிட்டு போயிரும்னே தக்க போறேன். எங்க அம்மா வேற நங்கை மோகனி.
என்ன அம்மா சுடுகாட்டிலே இருக்குமாண்ணே?
இல்லப்பா, ட்ரம் செட்டுக்கு முன்னாடி அவுத்து போட்டு ஆடிட்டு போ. ஐயா அவர் பேசாம இருக்க சொல்லுங்க. ஐயா என்ன அம்பலாரனே பாடி எரிச்சிரு, தூக்கிட்டு போ. ஒரு ஆள் எடுத்து போறேன் நம்ம ஊரே கெட்டவைய. ஆனால் நீ இந்த ஊராக இருக்க மாட்டேங்கிறீங்க. எனக்கு எந்த ஊர்? நம்ம ஊர் தானே. நீ இருந்த ஊரே கெட்டு போகும். என்ன செய்யணுமோ நாளைக்கு செஞ்சிருங்க. அவ்வளோதான் என்னால் முடிஞ்ச உதவி. ஓடிரு மரியாதையா, ஓடி போய் அந்த 80வது சீட்டில் போய் உட்காரு. ஓடிரு. ஏனே ஏனே நீ வந்து அதட்ட வந்தியா இல்லை பசியத்தி விட வந்தியா? பசியத்தி விடுற மாதிரி அந்த வண்டியில் ஏறுன்னு சொன்ன மாதிரி சொல்றியே. போப்பா. இந்தா சின்னம்பளார் வந்தோன்னா அண்ணே, இந்த ஆடு வந்தோன்னே குட்டி வந்துடும். அது எனக்கு என் தம்பியை காப்பாற்றுதான். செவ்வாழையை கொண்டு வர்ற செவ்வாழை மன்னார் உளுந்து செவ்வாழை அழுகி போச்சு.
கத்துறா
அதை நான் சலுப்புட்டு உயிர் வாழை
கத்துறா அண்ணே, ஆடு போறியே கத்துறாண்ணே
கத்துறா விழுக்கு அந்து போகும்.
கத்துறா.
இந்த ஊர் உலகத்தில் எல்லாத்துக்கும் நடந்தது எனக்கு இல்லை. இப்போ ஆம்பளைகளுக்கு பொண்ணு கிடைக்க மாட்டேங்குதுடா.
ஆமாண்ணே.
பூரா பேயா திருறியா. சிவகங்கை பஸ் ஸ்டாண்டு பஸ் ஸ்டாண்டாக திருறேன். செகனட்டில் ஏதாவது பொம்பளை கிடைக்குமான்னு. செகனட்னா 2 உள்ள தாய் 3 உள்ள தாய் இங்கே வரு. இவங்கெல்லாம் 5 உள்ள தாயாக இருந்தாலும் கெடாமத்துவேன். எனக்கும் கிடைக்கலையே, என்ன செய்வேன்? மிஸ்டர் அகண்ட மடுவு,
அண்ணே
உங்கள் ஊரில் எதுவும் ஓடாத காத்தாடி ரிப்பேரான பழைய சீலிங் பேன் எதா இருக்கா?
செகனட்டு பொம்பளை இருக்கா?
இருக்குண்ணே.
இங்கிட்டு வாடா. ஏன்னா கணத்தவன் பொய் சொல்ல மாட்டேன், பொய் சொல்லிட்டு அவன் ஓட முடியாது ஜெகதிக்குள்ள. வாடா, மடுவே அள்ளுதடா ஆரஸ்வதி காட்டில் மேஞ்ச செம்பரியாடு மாதிரி. வாடா தம்பி, உங்கள் வீட்டில் எதுவும் கிடக்கா?
அண்ணே. என் தங்கச்சி பிரசாவே இருக்கு. செகண்ட் நோ. ம் ஆமா, என் கூட பிறந்தவ.
உங்கள் தங்கச்சியா? நீங்களே ஆள் எப்படி இருக்கீங்களே, போட்டு கவுந்தது மாதிரி. உங்கள் தங்கச்சி ஆள் எப்படி இருக்கும்?
நல்லா கலையா அழகா இருக்குங்க.
இது யாரா?
நீ என்ன
ஏ எறும்பு சாப்பிசை போட்டு விட்றா. அது எந்த எறும்புடாது, சித்தரம்ப மண்டக்கரையானடா.
சிட்டரும்பு
வாடா, உன் தங்கச்சி எப்படி இருக்கும்?
ஆள் அழகா இருக்குங்க.
அப்போ இமிடியட்டாக என்கிட்ட கூட்டி விடுங்க மாமா.
என்னது
ஜே அச்சா, எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சு நீங்கள் சும்மா
மச்சான்? என்ன ஊம்பண்ணா?
சும்மா இருக்கணும்னு நினச்சிக்கலையா ஐயா? ஐயா அழகர் கோயில் குட்டியான அச்சா, உங்கள் தங்கச்சி மணிக்கு எவ்வளோ லிட்டர் கொடுக்கும்? கருது வண்டி நினச்சிட்டேன் மச்சான். உங்கள் தங்கச்சியை கூட்டிகிட்டு வாங்க மச்சான். நான் அதோட
இந்தா கூட்டு வர மச்சான்.
அப்படியே நேர அழகர் கோயிலுக்கு போய் தாலியை கட்டிட்டு நேராக களிசேரிக்கு போய் காளிமுனியனை கும்பிட்டு அன்பாலயத்தை கொண்டு போய் இவளை விடணும். சூரக்குடிக்கு வந்த நேரம் ஆத்தா ஐயனாரு செகட்டு ஐயனாரு அரும்பு குறையக்கூடாதுடா. எனக்கு நல்ல உண்டாட்டி அமைஞ்சுன்னா உனக்கு ரெட்டை கடா வெட்டுறேன்டா. என்னப்பா கொஞ்சம் குறை இருக்கா? டேய் கருப்பா, கம்மாடு தலைமாடு காக்கணும், மொத்தமும் குறமா. என்னடா இது ஊரே சிரிக்குது?
மச்சான் எல்லாரும் பொண்ணு
ஏன் எல்லாரும் ஏன் சிரிக்கிறிய? ஒருத்தனை கல்யாணம் ஆடுறது உங்களுக்கு அவ்வளோ எரிச்சலாத்தா? பொம்பளையா இருக்கலாம்.
மச்சான்.
ஏன் பொண்டாட்டினா உனக்கு சிரிப்பா இருக்குமோ? சூரக்குடி பொம்பளையால அம்பலாரனே சொல்லி வைனே. முத முத கல்யாணம் போகும்போது என்ன கணப்பு கேட்குது உனக்கு? நீ கல்யாணம் போது உங்கள் வீட்டுக்கார்ட்ட அப்படியா தான் சிரிச்ச? என் அளவு வட்ட பொம்பளைன்னு சொல்லியிருக்கேன். இவளை கூட்டிகிட்டு நான் சிவகங்கை பஸ் ஸ்டாண்டா
இருமா.
என்ன அப்போ எதோ இடி இறக்குறாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை மச்சான், இல்லை உங்களை பார்க்கறதுக்கு தான் வந்திருக்கேன் தங்கச்சி.
ஆனால் எனக்கு தலையை நீட்டுன்னு சொன்னாலே அந்த பத்தினி தெய்வத்தை காலை நான் கும்பிட்டு விழுங்க மச்சான்.
கும்பிடுங்க மச்சான்.
ஏலே இந்த காலை எங்கனைய பார்த்துருக்கேன். ஏலே என் வண்டி சீட்டுக்கு பின்னாடி இருந்து இந்த காலை தானடா உளுந்த வடைக்காக ஆடிக்கிட்டே இருக்கேன். ஏய் என்னை எது பாங்கணத்தில் தள்ளுறீங்களா இல்லை செகதிக்குள்ள முக்குளிப்ப மாதிரி கொல்ல பார்க்குறீங்களாடா?
இல்லைங்க, நல்லா என் தங்கச்சியை நல்லா பாருங்க.
வளைந்து நெளிந்து போகும் பாதை மங்கை மோக கூந்தலோ பள்ளம் சிலர் உள்ளம் என.
பள்ளம் இங்க மேடு இங்க கலரு நீங்க குடி.
கலர் குடிக்கிறேன். முத அந்த மொங்கு கோந்தையை மூந்து முடுத்தா அந்த பணம் கோந்தையை மூடுங்க மச்சான். அது என்னடா சிவகங்கை ஒரு ஷாப்பில் போட்ட டிவி புட்டி ஹெட்லைட் மாதிரி இருக்கு, நாசமா போக. ஏய் சரி பொம்பளை, சரி பொம்பளை அளவு வட்ட பொம்பளை, நான் எதுவுமே குறை சொல்லலை. சூரக்குடியில் கூட இப்படி ஒரு பொம்பளை இருக்காது.
மணமகனே மணமகனே வா வா.
எங்கள் அண்ணே அம்பலாறு கிருஷ்ணனுக்கு ரெண்டாம் தரமாக கட்டணும். அண்ணி அண்ணே உன் குழந்தையாவை பாரு, இதை வச்சுதான் நீ லாட்ஜில் பொழப்பு நடத்தணும்.
ஆமா
எங்கள் அண்ணனுக்கு இன்னும் பொம்பளை நினைப்பே வராது 70 நாளைக்கு.
அத்தான் கலர், அத்தான் கலர் குடிங்க.
ஏன் வயிற்று வலி முண்டையை கூட்டு வந்துட்டியா?
இல்ல அவர் குடிச்சிட்டு நீங்க குடிச்ச மிச்சம் குடிக்கணுமா? தங்கச்சி நீ குடிச்சிட்டு குடுமா.
இலை
மச்சான் எந்திரிக்க. என் தங்கச்சி குடிச்ச கலரை குடிக்க நீங்க கொடுத்து வச்சிருக்கலாம்.
இலை செரு பிஞ்சோ வேண்டாமேனே, எனக்கு இந்த பொண்ணு வேணாம தான்டா. அக்கா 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 அக்கா.
ஏன் மச்சான்?
அண்ணே நான் எச்சியை நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன்.
இது எங்கள் அண்ணன் அம்பலார் அண்ணன் ரெண்டாவது கொண்டாட்டி. எனக்கு அண்ணி வேணும், அதே எங்கள் ஆசீர்வாதம்.
இல்ல அந்த மச்சான் அழகா இல்ல, நீங்க தான் அழகா இருக்கீங்க. உங்களுக்கு தான் என் தங்கச்சி.
எங்கள் அண்ணன் பெருங்கொண்டாள், இன்னும் வெளியே வராது, உள்ளே வந்து உட்காந்து. இல்லை ஒரு மனசாட்சி வேணாமாடா.
தங்கச்சி
டேய் ஏய் இப்போ பசி எடுத்த முண்டையை கூட்டு வந்துக்கிட்டியான்னு. டேய் இங்கே வாங்கடா. ஏழை இந்த
தொடாத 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 தொடாதீங்க.
இங்கே வா. ஏய் எந்த பையன் சொன்னேன் இந்த சேலைக்கு இந்த ஜாக்கெட்டு மேட்சுன்னு? ஏத்தாய் பொம்பளையால் ஊரம் பாருங்கத்தா. ஏழை பொண்ணு வாக்க வந்தீங்களா நோக்காமங்க ரெண்டு பேரும் நீர்மலைக்கு வந்த.
அம்பளா இந்த சேலை எடுத்து கொடுத்தாரு இன்னைக்கு.
என்னது எனக்கு தெரியாம பெரியவர் எடுத்து கொடுத்தாரா?
ஏழை நீ உன் முட்டை நாக்க வச்சுட்டு போடா, நீ வாடா.
அண்ணே எனக்கு இந்த மாப்பிள்ளை வேணாம்னு எனக்கு பிடிக்கலண்ணே.
என்னடா தங்கம்?
தாத்தா தாத்தா இது மேகலை இல்லைடா, பக்கத்தில் நிற்கும் போது கத்தால வாடா வர்ற நாசமாக போக. இப்போ இந்த மேகலை இங்கே நின்று பார்த்தா எனக்கு தான் தெரியும். நான் கல்யாணம் பண்ணிட்டு தெருவில் தெரிய நீ வாழ. ஏன்டா இதெல்லாம் முதல்ல பார்த்தா வெட்டிருமாடா.
என்
நான் ஒன்று செய்கிறேன், சூரக்குடியில் கொண்டு போய் பிரசிடண்ட் சொல்லி உனக்கு ஒரு 100 நாள் அட்டை போடுறேன். பொம்பளைய ஊரம் சேர்ந்து ஒன்று மண்ணுமா 100 நாள் வேலை வாருங்கத்தா. ஆனால் கிளர்க்குக்கு முத வெட்டிடுறான், வெட்டி இழுத்துறான். முகரையா அது நல்லா சீம்பால் குடிச்ச கண்டுக்குட்டி மாதிரி இருக்கு. இவன் பாரு தெல்லி எச்சப் மாதிரி போடா.
என் தாய் மீன்
அண்ணே இந்த கல்யாணம் வேணாம் எனக்கு.
என்ன உங்க அண்ணன் புதுக்கு மருந்த போட்டவனே துடுறாரு. ஏ மடுவு குச்சமாடா, இங்க வா. அது பேர் என்ன?
எனக்கு பிடிக்கல பிடிக்கல பிடிக்கல.
ஏன் அது பேர் என்ன?
என் தாய் மீனாட்சிங்க.
அடே மீனாட்சி எந்திரிச்சு வந்து கிளியை விட்டு அது மூக்க கொத்திரும்டா. இது பேரு மீனாட்சியாடா?
ஏன் ஏன்
மிஷின்ல அடிபட்ட காக்கா மாதிரி இருக்கா மீனாட்சியாடா?
தங்கச்சி?
அம்மா எவ்வளவு அழகா இருக்கும். என்னை அழகா இருக்காங்கன்னு 60 பேர் பொண்ணு கட்ட வந்தாங்க, 30 பேர் லவ் பண்ணாங்க, 6 பேரும் எங்க அண்ணன் வெட்டி இருக்கு.
எதுக்கு வெட்டி இருக்கு? நெகை வளர்ந்து கிடந்துச்சா?
இல்ல மச்சான்,
என்னை பிடிக்கலையா மீனாட்சி?
பிடிக்கல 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 பிடிக்கல.
தங்கச்சி அப்படி சொல்லாத, நான் மாப்பிள்ளைக்கு எங்க போவேன்?
மாப்பிள்ளைக்கு சிவகங்கை பஸ் ஸ்டாண்டில் போய் மண்டி ஓடு. பாமுண்டை கீரை முண்டை அவளை வர சொல்றான்.
பிடிக்கல.
மீனாட்சி என் மீனும், என் தங்கம் மீனு குட்டி, என் புச்சு குட்டி.
ஐயோ ஐயோ,
ஐயோ கலை கத்தால வாட தாங்க இந்த தலைக்கு எவன்டா இது ஏழை எவன்டா வேப்பனையை தேய்ச்சவன் மீனுமா.
நான் உனக்கு வாக்க போறதுக்கு நான் நாண்டுகிட்டு கூட செத்து போயிடலாமே.
ஆனா
உனக்கு இப்படி ஒரு ஈம இருக்க
உலகத்திலேயே நான் எந்த நாட்டிலையும் தொப்புள்ளாத பொம்பளைய பார்த்ததே இல்லடா. ஏன்னா மேவி கிடக்கு கம்மா கலுங்கு மேவினது மாதிரி.
எனக்கு வேணாம் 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 வேணாம்.
தங்கச்சி குதிக்காதடா.
ஏழை உள்பாடைக்கு பதிலாக சோளக்கருது துண்டை கட்டிட்டு. ஏழை இது என்னடா அது? ஏழை மிக்சிக்கு மூடுற கவரை கட்டிட்டு வந்திருக்கீங்க.
இப்படி ஒரு கிளியை வளர்த்தது மாதிரி வளர்த்து இப்படி குரங்கு போயிட்டு போய் கொடுக்க போறேன் என்ன
கொஞ்சம் படபடந்தே வருது. டேய்
அவருக்கு என்னடா குறைச்ச, நல்லா இருக்காரா?
இப்போ உங்க ரெண்டு பேர்த்தையும் பொழக்கிறேன். இங்கே வாங்க மீனாட்சி, வாடா என் தங்கம் வாங்க, என் புச்சு குட்டி ஒரு வாய் வாங்கிக்கங்க. ஏலே இது மீனாட்சி ஆடா, நல்ல பாம்பு ரோட்டில் அடிபட்டது மாதிரி இருக்கா. என்னடா சரி விடுங்கடா என் தலைய.
தாயி மீனாட்சி காப்பாத்துவா மச்சான்.
இப்போ உங்க ரெண்டு பேர்த்தையும் எந்த புருஷன் காப்பாத்துறான்னு வாங்கினேன். கொஞ்சம் தலிக்க. மீனு, ஏய் மீனு, ரொம்ப வெக்கப்படாத, சிவகங்களே இறக்கி விட்டு போயிட மாட்டேன். அப்புறம் பாரில் ஏற்ற மாட்டேன். டேய் மருதமணி, பொம்பளை வசம் போட்டதுனால ரொம்ப குரட்டாத, சுடக்குன்னு கழுத்திருப்பேன், சேவலை ஒடிச்ச மாதிரி ஒடிச்சே வருவேன். மீனுமா என் தங்கம், ஒரிஜினல் பொம்பளை தோத்து போயிடும். கழுத்து கழுத்து நீண்டுக்கிறாம. மீனு குட்டி என் வெத்தாரு.
தொடாதீங்க.
இதுல யாரு குரங்கு யாரு கிளிடா? என் மீனுமா என் செல்ல குட்டி யாரு?
உனக்கே தெரியலையா? நான் தான் கிளி, நீ தான் குரங்கு.
டேய் குடும்பத்தோட வெறும் வெள்ளரிக்காய் ஜூஸை ஊற்றி எரிச்சு போடுவேன். போங்கடா.
கல்யாணத்துக்கு முன்னாடி என் தங்கச்சி எப்படி போட்டு அடிக்கிறியா? கேட்க பார்க்க ஆள்ல நினைச்சியா?
ஏப்பா நீ முத போய் உடம்ப குறை. உனக்கிட்ட சம்மதம் பண்ணி உனக்கு சோத்தை போட்டு நான் தெருவில் போடா. ரெண்டு சுப்பம் அரிசியை தின்னுட்டு காப்படி அரிசி பதில தின்னுக்கிட்டே போவேன் போல. போடா.
என் தங்கச்சியை தொட்டுட்ட, கட்டி பிடிச்சிட்ட, நீ தான் என் தங்கச்சிக்கு ஒழுங்கா தாலி கட்டி வாழ்க்கை கொடுக்கணும். இல்லைன்னா உன்னை நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது. என் குல வழக்கப்படி என் தங்கச்சிக்கு உதட்டோட உதடு வச்சு முத்தம் குடுறா.
ஐயோ நான் கொடுக்கலையே, ஐயோ நான் கொடுக்கலையே,
ஏழை வெண்ண மையனே, அதை நான் சொல்லணும்டா. டேய் அடே அருவாமனையிட்ட வெட்டியே வருவேன்.
ஐயோ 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 நான் கொடுக்க மாட்டேனே, நான் கொடுக்க மாட்டேனே.
டேய் நான் சொல்லணும்டா. டேய்
அண்ணே
தங்கச்சி உன் வாழ்க்கை என்னடா?
உன் கால்ல கூட நான்
ஐயோ மச்சான் மச்சான்
டேய் நான் சொல்லணும்டா,
நீ கும்பிட்டு விழுந்தாப்புல முத்தம் கொடுப்பேன். ஆசைய பாரு.
நான் சொல்லணும்டா. நீங்க ஏன்டா முந்திரிய?
கொடுக்க மாட்டேன் கொடுக்க மாட்டேன். ஓ மகரைக்கு நான் முத்தம் கொடுக்கவா?
தங்கச்சி அண்ணனு காட்டிடா, அண்ணனு காட்டி.
அதுலயே குத்தாது பிள்ளை வாயோட போய் கொடுக்க சொல்றியா?
ஐயா ஐயா, அது நான் சொல்லணும்டா, நீங்கள் என்ன முந்திரிய?
ஆறு.
அது பல்ல பாருங்க, சேவிங் பண்ற பிளேடு மாதிரி இருக்கு. ஐயா ஐயா அகண்ட மடுவு.
ஆமா, நீ அப்படி இப்படி சொல்லி கொடுக்க வைக்க பாக்குற. ஆமா, அதுக்கு தான் புதுக்குடுத்தான்.
தங்கச்சி உன்னை தொட்டு தடவிட்டான்டா, நீ முத்தம் கொடுத்தே ஆயிரண்டா. ஊர் உலகம் என்னடா பேசு நம்மள.
ஏதோ உன் சொல்லு கட்டுப்பட்டுருந்தா
ஐயனார் கோயிலுக்கு பூஜாரியை மாறிக்கிறேன்.
மச்சான் அண்ணே வாடா, அண்ணே வாடா, இன்னைக்கு முத்தம்
இன்னைக்கு முத்தம் கொடுக்காம விட மாட்டேன்டா. வாடா.
எவன்டா இதை பிடிச்சி இழுத்துவீங்கடா? ஏன்டா அது உதட்டோட கொடுத்து நான் சிவகங்கை பெரிய ஆஸ்பத்திரியில் தையல் போட்டு கிடக்கவாடா? டேய் எங்கடா கைலி? அனாதையா சாக தெரிஞ்சனாடா. டேய் நீ வேணாடா பிடிச்சிருக்கிற, இங்கே வாவே, நீ வேணா வச்சுக்கவே, ஒரு 300 ரூபா விட்றா. ஐயோ கொஞ்ச நேரத்தில் கொள்ள தெரிஞ்சாங்களே. அது மண்டே நல்லா பாடுறா, நல்லா அம்பு குட்டி இறதிங்காத மாதிரி இருக்கடா. அது மூஞ்சி கிஞ்சி மாதிரி இதை உதட்டோட கொடுத்தா அந்த பல்லுக்கு அதுக்கு அவன் சிக்கிக்கிறமாடா. பாரு என் தம்பியை பாரு, 10 தையலை போட்டு நான் கிடக்கவான். இங்கே பாரு, இவன் சோடி பொறுத்த நல்லா இருக்கான். அடே உசுறு வந்ததே பெருமை இருப்படா. பொம்பளையால் உரம் நினைக்கிது நம்ம இப்படி அழகு இல்லைன்னு. அம்மாமா ஜெயபிரியா
எங்க அண்ணன் சொல்லுக்கு கட்டுப்பட்டு.
இங்கே வாடி அரிச்சு தொலையுது.
ஏன் மச்சான், நீ பெரிய அறுப்படுத்தவனா?
ஏய் ஜெயா ஆ
பொம்பளை தள்ளி தள்ளி விடாத. கொஞ்சம் கூட எங்க அண்ணனுக்காக உனக்கு நான் வாழ்க்கை கொடுத்துருக்கேன்.
தங்கச்சியை முத்தம் கொடுத்துட்டியாடா?
ஆ கொடுத்துட்டேனே.
நான் பார்க்கல, என்ன இருக்கோ குர்ரா.
இங்கே வாரு, எத்திக்கிட்டு இருக்க அந்த பல்லையும் பிடுங்கி விட்டுருவேன். அப்புறம் ஒரு அளவு தான் மயிர். அவன் சொல்கிறதும் பெரிய கிஸ் அடிச்ச பெரிய கீர்த்தி சுரேஷு.
ஆமா, ஓ முகரைக்கு நான் கொடுக்கறதே பெருசு.
ஐயோ அரிக்குதே நாசமாக போக.
ஹலோ,
பாடி ஜெயா
ராத்திரி நேரத்து பூஜையில்
இந்த யா காவாலா காவாலா.
நிலா காயுது, நேர நல்ல
ஐயோ காஞ்சி அரிக்குது. இங்கே வா
நெஞ்சில் பாயுது.
வாடா இங்கே. ஜெயா 1000 தான் இருந்தாலும் இந்த சூரக்குடியில் நீ முளைப்பாரி தூக்கிட்டு வந்தா சூரக்குடி பொம்பளையால் உரம் சொல்லுவாங்க, எம்கேரோடைய இளையவடியா இளையவடியான்னு. நீ இளையதாரம், நீ எனக்கு இளையவடியா. இவதான் உங்க அக்கா செகதி தேவடியா.
நீ பொருளே எனக்கு தெரியும்டி. அதுல கடந்து உருண்டிய புருஷன் கிடைக்காம தானே உருண்டு இருக்க. நீ எல்லாம் பொம்பளையா? நல்லா இருக்க குடும்பத்தை புரிச்சு புட்டியா? உனக்கு ஆம்பளை கிடைக்கல, எங்கேயா போய் செவத்துல ஏற வேண்டியதானே.
ஆமா, நீ இப்ப உள்ளுக்கே வச்சிருந்தா நான் பிரிச்சு எடுத்து அங்கிட்டு போட்டேன்.
உள்ளுக்குள்ள வச்சிருந்தனா ஏன்டி ஓ மூஞ்சிக்கு ஏன் புருஷன் கேக்குதாடி?
அம்மா ஓ மூஞ்சிக்கு புரிஞ்சு கேட்கும் போது ஏன் மூஞ்சி கேட்க கூடாது?
அதுக்கு ஓ புருஷனை கேட்கணும், ஏன் புருஷன் எப்படி கேக்குறது?
சண்டை போடாத. ஹலோ ஹலோ மீனாட்சி, சண்டை வேணாம்.
சண்டை வேணாம், போடா
ஏய் இந்தாடி, நீ முத ஏன்ட்ட பேசுறீ முத, ஏன் கூட பேசுறீ முத?
தாயி கோவப்படாதடா தாயி மீனாட்சி.
போடா. என்னடி நான் பேசுறது?
நீ ஏன்டி என் புருஷன்ட்ட பேசுற, ஏன்ட்ட பேசுறீ முத? ஏய் தட்டுவாணி சிரிக்கி ஏன்ட்ட பேசுறீ முத?
போடா போடா அவதார பேல.
ஏய் இந்தாடி பொம்பளை, ஏய் இந்தாடி ஏன்ட்ட பேசுறீ முத?
ஏ உன்னை நங்கு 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 குத்து உன்னை அதுலயே
உன்னை உதறி வச்சு மீச்சு போடுவேன் பாத்துக்க.
ஐயோ
மிதிப்பேன்.
உன் மூஞ்சி உன் முகரைய பாரு, முகரைய.
உன்னை கொர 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 போட்டு உன்னை பிடிச்சி காஞ்சு விடுவேன்.
நான் அதை புடிச்சு அறுத்து போடுவேன் பாத்துக்க. நான் புடிச்சு திரும்பி போடுவேன் திரும்பி பாத்துக்க.
நான் திருகுவேன், நான் பிடிச்சி பேந்து விடுவேன்.
உனக்கெல்லாம் வேற புருஷனே கிடைக்கலையா?
உனக்கு பிடிச்சவங்களுக்கு போய் பணம் பணத்தை சவுண்டை ஏத்துப்பா.
ஐயோ, நம்பிராஜன் குடும்பம் நடுத்தரவு நிக்குதே தங்கச்சி மீனு.
ஏய் இத மூடி தொலை முத.
எதை மூடு?
இந்த இத மூடு.
ஏன் தவறிய முடி? ஏன் தவறியா?
வெயிலுக்கு வந்த வேனை கட்டி மாதிரி இருக்கு.
நீ பத்து ஒண்ணு
நீ முத மூடு, நீ மூடு.
ஐயோ மீனாட்சி,
மீனாட்சி மானம் போகுது. மீனாட்சி மீனாட்சி மீனாட்சி,
என்கிட்ட வந்துருவேன், என்கிட்ட வருவேன். அங்க அவன்கிட்ட போக மாட்டேன், என்கிட்ட தான் வந்துருவேன்.
ஏண்டி ஏன் புருஷன், ஏன் புருஷன் எனக்கு மட்டும் தான், எனக்கு மட்டும் தான், எனக்கு மட்டும் தான்.
யாருக்கு யாரு புருஷன்?
ஏன் புருஷன்?
வச்சுக்க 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 வச்சுக்க. நீ ஆடாத, நீ ஆடாத,
ஏன் மானம் போயிடான்? இந்த ஊரு அம்பலாறு பாக்குறாப்புல.
நீ ஆடாத.
ஏய் நீ பேசாத முத.
அவர் அம்பலவார குடும்பத்துக்காக நான் பாக்குறேன்.
ஏய் இல்லைன்னா என்ன பண்ணுவ?
இல்லைன்னா ஏழை
ஏன் மானம் போகும்? சூரக்குடி ஊரம். ஏய் நம்ம ஊரு அது, மானம் போக முடியும். மானம் போகுதுடி.
ஏழை, நீ பேசாத அவதார பேல. உன் மானத்தை ஒரு நிமிஷத்துல காத்துல பறக்க
ஐயோ தங்கச்சி மீனாட்சி.
ஐயோ மானம் போச்சே.
பறக்க விடு, மானத்தை பறக்க விடுவேன். போய் வா, வந்துட்டா வர வந்துட்டா. என்ன மாதிரியா?
ஏய் ஏய் ஏய், என்னதான் கிளி மாதிரி பொண்ணு இருந்தாலும் குரங்கு மாதிரி வப்பாட்டி வச்சிருப்பா, சரியா போச்சு.
யாரு கிளி யாரு வாங்க?
நான் கிளி, நீ குரங்கு.
ஏழை
என்னதான் ஏன் மேல பாசலாம ஓ பின்னாடி தானே அந்த ஆள் திரியிறாரு.
அடியே அடியா.
என்ன உனக்கு அச்சம் இல்லாம இதுவும் இல்லாம திரியிற?
ஆமா, உனக்கு அத்தை இருக்கு பொத்து இருக்கு.
உனக்கு முத எங்க இருக்கு? நீ எதை காமிச்சு என் புருஷனை மயக்கின? என் கால் அளவுக்கு வருவியா நீ எல்லாம்?
ஏழை ஆமா, அழகு
தூக்கி தூக்கி காட்டு. நான் தூக்குற மாதிரி நீ தூக்கு.
இந்த ஊர் உலகத்துல இதுலயே குத்தி இந்த ஊர் உலகத்துல போய் கேளு, யாரு அழகு அழகுன்னு.
ஏய் காலை தூக்குடி சண்டாளி, காலை தூக்கு.
உன் முகரை இதுல வா,
எதுக்கு ஊர்ல போய் கேட்கணும்? உன் முகரைய பார்த்தாதான் தெரியுதே.
அது உன் முகரை இதுல பாருடி, கண்ணாடியில போய் பாரு.
எதுல பாக்குற? இதுல வச்சு தேய்க்கிற, இதுல வச்சு தேய்ச்சுக்க.
அழகு பத்தி ஏன்ட்ட பேசுறியா?
மூஞ்சிய முகரைய பாரு, முகரைய.
அழகு பத்தி ஏன்ட்ட பேசுறியா?
அடி போடி கருவா கட்டு முண்டை.
என் கையில ஒருத்தலா இல்ல என் காலில் ஒருத்தலா?
இப்ப மட்டும் நடிப்ப வெட்டுற மாதிரி, அப்ப மட்டும் உனக்கு இனிச்சுச்சோ?
ஐயோ
இன்னும் ரெண்டு குத்து குத்து உள்ள போயிரும்.
செய்யா, நீ அதே மாதிரி பிடிச்சி வை செய்யா.
சீ கர்மம்.
போடியா.
என் புருஷனை எவ்வளோ ஆசை ஆசையா கல்ல
நான் எப்படி வச்சிருந்தேன் தெரியுமா? வெறும் நாட்டுக்கோழி குழம்பா வச்சு சூப்பை வச்சு
நாட்டுக்கோழி அடி.
ஏய் ஏன் தம்பு இருக்குடி இந்த கீயாட்டுக்காரன் 5 கொண்டாட்டி கட்டுவாண்டி.
என் புருஷரை சூப்பு வச்சு எப்படி காப்பாத்திருக்கேன்.
ஐயோ ஐயோ,
ஏய் கையை பிடிச்சி பார்த்துட்டு ஏன் அடிக்கிற அழுகிற?
நாளை அடிச்சுக்கணும், நீ எதுக்கு அடிச்சுக்கிற?
நான் முன்னாடி பிடிக்கும் போது அப்படி விறகு கட்டியா இருக்குமாடி, கை விறகு கட்டியா இருந்துச்சு, தூம்பி எரிந்துட்டாரு.
ஏன் இப்ப எப்படி இருக்கு? நீ தானே சூமுன.
சார் போட்டு உறிஞ்சு எடுத்துருப்பா இருக்க நொல போச்சடி.
சீ கரும பிடிச்சவளே, எப்ப பார்த்தா நீ தானே உள்ளே வச்சுக்கிட்டு தெரியுதா?
நான் புருஷனை கல்லானாலும் கடுக்கு புல்லானாலும் புருஷனை வச்சிருந்தேனே.
ஏய் மொத மூடி தோலை பயந்து வருது.
என் பெத்த நான் பெத்தேன் பிறந்தேன்.
எந்த ஒரு சீமையில புருஷனை கட்டி பிடிச்சிட்டு பொண்டாட்டி பெத்தான் பிறந்தானு.
அடி மண்டையில மசுறு இல்லாத முண்டை,
அவன் என்ன மண்டையிலே தான் அடிக்கிறியா, மண்டையில தான் அடிக்கிறியா. நான் நினைச்சு வந்து வந்துட்டேன். ஒரு கேட்ட வந்து என்ன மைய வச்சா மருந்தை வச்சா அவன் மண்டையிலே தான் அடிக்கிறியா.
ஏன்டி கிழட்டு முண்டை, நீ என் புருஷனை கடிக்கிறத பார்த்தாலும் ஏன்டி கடிக்கி?
நான் கூட வேற இதெல்லாம் நினைச்சு வாக்கப்பட்டு வந்து அவன் மண்டையிலே தான் அடிக்கிறியா.
ஏய் நீ நானும் ரெண்டு பேரும் ஊருக்குள்ள நடந்து போனா யாரை பார்த்து பேசுவாங்க?
வா
என்னைய பார்த்து பேசுவாங்க. ஓ மூஞ்சி பார்த்து பாப்பாங்களா?
வா போவோம், வா போவோம், ரெண்டு பேரும் போவோம்.
என்ன போவோம்? எங்க போவோம்? ரெண்டு பேரும் எங்க போவோம்?
நீ இங்கிட்ட இறங்கி போயிரு, நான் அங்கிட்ட இறங்கி போயிரு.
என்னத்த?
தங்கச்சி வள்ளி,
ஆமா, நம்ம அழகா போய் ஊர்ல வாடி தங்கச்சி.
ஏய் என் தங்கச்சி வருது, ரெண்டு பேரும் பொத்திக்கிட்டு இருங்கடி.
ஆமா, என்னதான் இருந்தாலும் அக்கா தான் ஆயிட்டோம்.
ஏய் பொம்பளாச்சம் போட்டு எங்கே ஏறுற?
சரி, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். அது ஏன் உனக்கு மண்டையில நடுவுல முசுரை காணும்?
முசுரா
போக முடியும் இழுத்து பார்ப்பாங்க அவன்.
முசுரக்கா.
தங்கச்சி தங்கச்சி.
ஆமா சுசீலா வருது.
ஒண்ணுமே ஹலோ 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 அண்ணே, எல்லாத்தையும் ஏத்துக்கிறீங்க.
இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ உன்னிலைக்கடி நான் சொல்லலாம் மலைக்கிளி என் நெஞ்சில் ஆடும் மருவ கொடி. இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ.
ஓஹோ, நல்லா இதுல வச்சுக்கோங்க.
சக்கரை பந்தலாம் தேன்மலை சிந்தவா, சக்கரை பந்தலாம் தேன்மலை சிந்தவா, சந்தன மேடை எங்கே, நாடகம் அங்கே, ஒரு பால் தரும் பூமுகம் காண பூவில் கவிதைகள் பாட இன்பமே உந்தன் பேர் மென்மையோ. மல்லிகை தோட்டமோ
கூட்டமோ
கனிவிரம் மோதிரம் காண நாடகம் பாட மேலொரு பால் தரும் பூவின் காவிரி பாட கல்வினில் கோவில் கவிதைகள் பாட இன்பமே உந்தன் பேர் மென்மையோ. அண்ணா வணக்கம்ண்ணே.
கரு புரு 100 வருஷத்துக்கு நல்லா இருக்கு.
அண்ணா என்ன என்றைக்கு மங்களகரமா நினைச்சிருக்கணும். அப்பா வந்து உங்கள்ட்ட என்ன விவரம் சொன்னாரு?
காவலுக்கு போக சொல்லியிருக்கார்.
காவலுக்கு பறவை விரட்டுவோமா?
பறைய வெட்டணுமா?
அவங்க யாரு?
ஆளோளம் இவ மூத்திரத்தை குடியா, அவ இளைய வடியா, மூத்த வடியா,
அது என்ன மூத்தவனு கேள்விப்பட்டிருக்கேன். என்ன நீங்க என்ன சொன்னீங்க?
மூத்திரத்தை குடியா.
நான் தான் உங்கள் நாத்துனா.
அவதான் மூத்தத்தை குடிக்கிறாரு.
அப்படியா?
நாத்துனா இவர் ஏத்துனார், நீங்கள் நாத்துனார்.
எப்படி நாத்துனா? இல்ல இல்ல, எங்க அண்ணன் சொன்னது மாதிரி அதனாலயா நாத்துனா, இல்ல ஏத்துனதுனால நாத்துனாவா?
ஒரு சாச்சி போட்டு ஏத்துனார், நீங்கள் நாத்துனார் சொல்லவா?
என்னங்கன்னு சொல்றீங்க? ஐயா என்ன என்னத்தை சொல்ல? இவங்க மாசமா இருக்காங்களாம்ல.
ஆமா,
மாசமா இருந்து இவங்களுக்கு குழந்தை வரதா எப்படி இருக்கு?
வெள்ளாட்டம் புழுக்க மாதிரி இருக்கு. நீ வேணா சாணியை கரைச்சி தொழி.
வயிறு எங்க இருக்கு?
வயிறு முதுகுல இருக்கு. இங்க பாரு.
அம்மா கிழட்டு முண்டை, எதை வச்சு எங்கடி இருக்கு?
ஆளோளம்
ஆளோளம் சோ ஆளோளமே
ஆலோலம் ஆலோலம் சாலோலமே
ஆளோளம்.
அழகா நரகா அழகான பட்டிகளா.
ஆளோளம் ஆளோளம் சோ ஆளோளமே.
அண்ணா, நான் மேல நின்று காவல் பார்க்கிறேன்,
கேளுங்க, நான் கீழே பார்க்குறேன்.
நான் நடுவுல பாக்குறேன்.
நீங்க
நீ எதுல பாக்குற?
கீழே நின்று காவல் பாருங்க. வணக்கத்துக்குரிய பெரியவர் வந்தாள்
வந்தா
வணக்கம்.
தகுந்த மரியாதை கொடுத்து என்னிடம் வர சொல்லணும்.
அப்படியே ஆகட்டும் தங்கை.
ஆனாலும் சோ.
சோ என்னடா அப்படி வந்துருச்சு? ஏல இது மசுரா காப்பி சலிக்கிற சல்லாடையாடா.
இன்னைக்கு தலைவா பேரு புகழ் உனக்கு கிடைக்கும்.
சூரக்குடியில் அடி மலையில பொழந்து விட்டேன் பத்தியா?
ஆமா, நாளைக்கு பூரா மதுரையே மதுரை மாவட்டமே பேசுவேன்.
சிவகங்கை எல்லாமே
சிவகங்கை எல்லாமே பேசும். மதுரை மாவட்டம், சிவகங்கை மாவட்டம்.
சூரக்குடியில் எப்படி மலையில செகதியோட
சூரக்குடியில வந்து ராதாகிருஷ்ணன் என்ன அஞ்சான்னு கேட்டா நாளைக்கு பூரா பெருமையா பேசட்டும். ராதாகிருஷ்ணன் மதுரை புடுங்கினான்னு பேசும்.
மச்சான், என் தங்கச்சி மாசமா இருக்குன்னு கேள்விப்பட்டேங்க.
தங்கச்சி மாஸ்க் போட்டிருக்கா.
என் தங்கச்சிக்கு 7 வகை சோறு கட்டிட்டு வரட்டும், 9 வகை சோறு கட்டிட்டு வரட்டுமாங்க?
அதில் மட்டும் குருண மருந்தை போட்டு கொண்டு வா. ஏழை நீ உள்ள வாடா.
மச்சான், வளகாப்பையாவது எங்கெங்க நடத்தலாம்?
தலையில் நடந்து.